ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகத்திலே இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனம். நாம் தேசத்திலே பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி ரெகொபோத் என்று பெயரிட்டான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ரெகொபோத்தை தர விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ரெகொபோத் என்பதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் நாம் பலுகும்படிக்கு இடம் உண்டாக்குகிற ஆண்டவர், நாம் பெருகும்படிக்கு இடம் தருகிற ஆண்டவர். இன்றைக்கும் நம்மை பெருகச் செய்ய விரும்புகிறார், நம்மை பலுகும்படி செய்ய விரும்புகிறார். அந்த இடத்துல பார்க்கிற பொழுது பாருங்க, அந்த ஆபிரகாமுடைய குமாரனாகிய ஈசாக்கு கேராரூர் என்கிற தேசத்தில் வாசம் பண்ணுகிறான். அந்த தேசத்தில் அவன் வாசம் பண்ணுகிற பொழுது மிகப்பெரிய பஞ்சம் வந்தது. அந்த தேசத்தில் எல்லாருக்கும் பஞ்சம். ஆனாலும் கூட ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்த போது கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தாராம். அதனால் அந்த வருஷத்தில் அவருக்கு நூறு மடங்கு பலன் கிடைத்தது. அது மாத்திரமல்ல, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரிய மனிதனாக மாறிவிட்டான். இதையெல்லாம் அந்த தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெலிஸ்தியர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அவர்கள் ஈசாக்கு மீது பொறாமை கொண்டார்கள். ஈசாக்கு வேறொரு தேசத்திலிருந்து வந்தவன், இவனா இந்த தேசத்திலிருந்து சுகமாக இருப்பது, இவனா வேறொரு தேசத்தில் இருந்து நன்றாக வாழ்வது என்று சொல்லி அவன் மீது பொறாமை கொண்டார்கள். அந்த பொறாமை நிமித்தமாக பாருங்க, பல தீங்கு செய்வதற்கு முற்படுகிறார்கள். அந்த தேசத்தினுடைய ராஜா, கேராரின் ராஜா ஈசாக்கை அழைத்து சொல்லுகிறான், நீ இந்த தேசத்தில் இருக்க வேண்டாம், நீ எங்களை பார்க்கிலும் பலுகிவிட்டாய், பெருகிவிட்டாய், நீ பலத்தவனாக மாறிவிட்டாய், அதனால் இந்த தேசத்தை விட்டு போய்விடு என்று சொன்னான். பாருங்க, கேராரூர் என்கிற ஊரை விட்டு வெளியே வருகிறான். வந்த உடனே அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான பாருங்க வேலையாட்கள் இருக்கிறாங்க, ஏராளமான ஆடு மாடுகள் இருக்கிறது. இப்பொழுது அந்த இடத்திலே கேராரூர் என்கிற ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய இடத்திலே வந்து ஒரு கூடாரம் போட்டு அமர்ந்திருக்கிறான். அந்த இடத்துல பாருங்க, ஆபிரகாமின் நாட்களிலே பாருங்க தோண்டப்பட்ட ஒரு துறவு. துறவு என்று சொன்னால் கிணறு என்று பொருள். அந்த கிணறை மறுபடியுமாய் தோண்டி எடுத்தார்கள். அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. கிணறு தோண்டும் பொழுது அதிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருவதும் நல்ல ஒரு செய்தி. பாருங்க, இன்றைக்கும் கூட நம்ம தண்ணீர் தேவைக்காக பல இடங்களிலே போர் போடுறோம். இன்றைக்கி தண்ணீர் அவ்வளவு ஆழமான இடத்துல தான் கிடைக்கிறது. தண்ணி வெளியே வந்த பார்த்தோன்னா தான் நமக்கு சந்தோஷம் வருகிறது. அப்பா, இந்த இடத்தில் நமக்கு தண்ணீர் கிடைத்து விட்டது என்று சொல்லி. அந்த இடத்துல பாருங்க, ஆபிரகாம் தோண்டின கிணறுகள். ஆனால் அது எல்லாவற்றையும் ஆபிரகாம் மரித்ததுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய பெலிஸ்தியர்கள் மூடி போட்டு விட்டார்கள், தூர்த்து போட்டு விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு ஈசாக்கு அவனுடைய வேலைக்காரர்களை கொண்டு அந்த இடத்திலே மறுபடியும் அந்த துறவை தோண்டி எடுக்கிறான். துறவிலே தண்ணீர் வந்து விட்டது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பெலிஸ்தியர்களுக்கு கோபம்தான் வந்தது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பெலிஸ்தியர்கள் வேகமாய் வந்து அவனோடு வாக்குவாதம் செய்தார்கள். பாருங்க, அந்த இடத்துல ஈசாக்கு அமைதியாய் போய் விடுகிறார். வேறொரு இடத்திலே தண்ணீரை மறுபடியுமாய் தோண்டுகிறார். அந்த இடத்திலே தண்ணீர் வருகிறது. இப்பொழுதும் அவர்கள் சும்மாக இல்லை. பெலிஸ்தியர்கள் மறுபடியுமாய் வந்து அவனோடு வாக்குவாதம் செய்கிறார்கள். இப்பொழுது மறுபடியுமாய் ஈசாக்கு அந்த இடத்தை விட்டு போய் விடுகிறார். அந்த இடத்துக்கு ரெண்டு பேர் இடத்துக்கும் ஏசேக்கு சித்னா அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்தாராம். ஏன்னு கேட்டால் அந்த இடத்தோடு பாருங்க, அவர்கள் வாக்குவாதம் பண்ணினாங்க, சண்டை போட்டாங்க. அதனால் இவர் அந்த இடத்தை விட்டு அமைதியாக வந்தார். ஆனால் மூன்றாவது இடத்தில் இவர் தோண்டும் பொழுது தண்ணீர் புறப்பட்டு வருகிறது. இந்த அருமையான ஊற்றை குறித்து அவர்கள் எந்த ஒரு கேள்வியும் கேட்கலையாம், சண்டை போட வரலை. அப்பொழுது இதற்கு பேர் அவர் சொல்லுகிறார் ரெகபோத் என்று சொல்லுகிறார். ஏனென்று கேட்டால், இந்த டைமில் அவங்க வாக்குவாதம் பண்ண வரலை, சண்டை போட வரலை. நான் யோசித்து பார்க்கிறேன், ஏன் முன்பு ரெண்டு முறை அவர்களோடு கூட சண்டை போட வந்தார்கள் அல்லவா, இப்பொழுது மூன்றாவது முறையும் சண்டை போட்டிருக்கலாம் அல்லவா, ஏன் வரவில்லை என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். என்ன பயம்? இவன் எந்த இடத்துல போனாலும் இவன் நல்லா இருக்கிறான், இவன் ஆசீர்வாதமாக இருக்கிறான், இவனை டிஸ்டர்ப் பண்ணால் நமக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி நினைத்திருக்கக்கூடும். வேறு விதமாக யோசிக்க போனால் என்ன நடந்திருக்கும் தெரியுங்களா? இவன் எந்த இடத்துல கை வச்சாலும் அதில் ஆசீர்வாதம் வருகிறது, அதனால் இவனை நம்ம எதிர்க்க முடியாது, அதனால் அவனை விட்டு விடுவோம் என்று சொல்லி நினைத்திருக்கலாம். மூன்றாவது காரியம் வேறு ஒரு காரியமாக இருக்கலாம். ஒருவேளை ரெண்டு முறை அவனோட சண்டை போட்டோம், அமைதியாக போயிட்டார். மூணாவது முறை வாக்குவாதம் பண்ணால் இந்த முறை அவர் அமைதியாக இருக்க மாட்டார். நம்மோடு சண்டை போட்டார்னா நமக்கு தான் பிரச்சனை. ஏனென்று கேட்டால் அவரிடத்தில் ஏராளமான வேலையாட்காரர்கள் இருக்கிறார்கள். இப்படி நினைத்தவர்கள் என்ன பண்ணியிருக்கலான்னு கேட்டிங்கன்னா அவங்க பின்வாங்கி போயிருக்கலாம். இது எப்படியோ அந்த இடத்திலே அந்த மூன்றாவது துறவை குறித்து, அந்த மூன்றாவது கிணறை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை.
அந்த இடத்திலே கர்த்தர் அதனுக்கு இடம் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அடுத்த ஒரு கிணறையும் தோன்றாங்க. பெயெர்செபா என்கிற இடத்திலே ஒரு கிணறு தோண்டினாங்களாம். அங்கேயும் தண்ணீர் புறப்பட்டு வருகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நீங்கள் செய்கிற காரியங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் எது செய்தாலும் சரி, இந்த காரியங்களிலே ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அந்த இடத்தில் ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் உங்களுடைய பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் பொறாமப்பட்டாலும் சரி, எத்தனை பேர் பொறாமப்படுகள் எழுந்து உங்களுக்கு விரோதமாக தீங்கு செய்ய முற்பட்டாலும் சரி, கர்த்தர் அவருடைய கரங்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாப்பார். நீங்கள் செய்கிற காரியத்திலே ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாரா. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கின்ற ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் செய்கிற பணிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். மூடப்பட்ட துறவுகளை திறந்தெடுக்கவும் ஆண்டவரை புதிய துறவுகளை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். புதிய வழிகளை கர்த்தர் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.